உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என்றென்றும் முதன்மை எதிலும் முதன்மை பெற்று வாழும் மகாசக்தி படைத்தவரும், என்றும் ராஜாவாய் வாழும் ராஜயோகம் பெற்றவரும், மற்றவருக்கு உதவி செய்யும் கர்ணன் வம்சத்தில் உதித்தவரும், தலைமை பண்பினை தனதாக்கும் தாந்திரிய யோகம் கொண்ட மகா யோகத்தை பெற்ற ரோஜாக்களே, சிம்மத்தில் உதித்த ராஜாக்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் தலைமை பண்பும் தாந்திரிய யோகமும் இயற்கையாகவே அமைகின்றது. அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். சாதாரண ராசியில் பிறப்பவர்கள் ஒரு தலைமை ஸ்தானத்தை வருவதற்கும் உயர்ந்த இடத்திற்கும் பல காலங்கள் முயற்சி செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆனால் சிம்மத்தில் பிறந்தவர்கள் ஒரு காரியத்தை தொட்டவுடனே அவர் வாழின் உச்சநிலை அடைந்தார். அது காரணம் இவர்கள் செய்த புண்ணியம். ஏனெனில் இது பூர்வ புண்ணிய ஆத்துமாக்கள் அவதரிக்கும் ராசி சிம்ம ராசி. இந்த உத்தர நட்சத்திரத்தை அவதரித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு செல்ல பொருளாதாரத்தில் எழுச்சி பெற, மற்றவர் கண்டு வியக்கும் அளவுக்கு மகாராஜயோகம் பெற்றிட, செல்வாக்கு யோகம், தனயோகமும் பணயோகமும் பதவியோகம் கிடைத்து மற்றவர்களால் செய்ய முடியாத அதிசய காரியங்களை செய்ய உங்களுக்கு ஒருவர் இருக்கின்றார் கலியுகத்தில். அவர்தான் 18 சித்தர்களில் சிம்மராசிக்கே அவதாரம் எடுத்த ஸ்ரீ ராமதேவர் சித்தர். பிரியமான சகோதரர்களே, ஸ்ரீ ராமதேவர் சித்தரை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் முடிந்தால் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் மேலுக்கு அவருடைய ஜீவ ஜமாதிரி சென்று அவரை வழிபட்டு வாருங்க. முடியாதவருடைய ஆல்பத்தை வீட்டில் வைத்து ஸ்ரீ ராமதேவரை நித்தமும் வழிபட்டு வாருங்க. வழிபடும் பொழுது யோகம் விருத்தியாகும். உங்கள் உத்திரம் நட்சத்திரத்துக்கு அவர் அந்த நட்சத்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அவர் சந்தோஷப்பட்டு உங்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு உங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகத்தையும் பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து உத்திரம் நட்சத்திரக்காரர்களை உயர்ந்த நிலை கொண்டு செல்வது உண்மை. இதற்கான மந்திரம் இதோ.
ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமகே. ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்ற அளவில்லா ஆர்ப்பரிப்பான சந்தோஷமான இந்த வெற்றி மந்திரத்தை பூரம் நட்சத்திரங்கள் தினந்தோறும் 21 முறை சொல்லி வேலை விஷயமா, தொழில் விஷயம், பண விஷயமா செல்லும் பொழுது சென்று பாருங்கள். எளிதான உங்களுக்கு அனைத்து காரியங்களும் மிகவும் எளிதான கரங்களை கிடைத்து இங்கே வாழ்க்கையில் அடுத்த நிலை செல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜ்யம் கிடைப்பது உண்மை, உண்மை, உண்மை.